வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக். இன்றைக்கி நம்ம பிரேசிலில் நம்மளோட செகண்ட் செஷன் டேட்டோ போட தான் போகிறோம்.
பிரேசிலில் பார்த்தீங்கன்னா எல்லா பேருமே டேட்டோ நிறைய போடுவாங்க. என் ஃப்ரெண்டு இவர் தான் பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எவ்வளோ கையில் டேட்டோ இருக்குன்னு பாருங்கள். கையிலையும் சரி, கழுத்து எல்லா இடத்துலையும் டேட்டோ தான்.
இப்போ நம்ம டேட்டோ ஷாப் வந்து ரியோ தி ஜெனீரோவில் சிட்டி சென்டரில் தான் இருக்குது. அங்கே தான் நம்ம போயிட்டுருக்கோம். இது வந்து ஷிப்லேருந்து ஒரு டென் மினிட்ஸ் வாக்கில் ரீச் ஆயிடலாம். அதனால தான் நம்ம இப்போ நடந்து போயிட்டுருக்கோம். இப்போ வந்து செகண்ட் செஷனு. இதுதான் ரியோ தி ஜெனீரோவில் centre of the point market area.
பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் மாதிரியே தான் இருக்குது கடை வீதி எல்லாமே பாருங்கள்.
ஃபைனலாக நம்ம டேட்டோ ஷாப் ரீச் ஆயாச்சு. நம்ம ஆர்டிஸ்ட் நமக்காண்டி வெயிட் பண்ணிகிட்டு இருக்காது. இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா நைன் தேர்ட்டி ஆகுது. ஆக்சுவலாக இன்றைக்கி இந்த செஷனில் நான் ப்ரிப்பரேஷன் எதையும் எடுக்கலை. செகண்ட் செஷன்னால் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஃபர்ஸ்ட் செஷனில் நிறைய இது சொதப்பலாக இருந்துச்சு. அதெல்லாம் எனக்கு பிடிக்காதனால கொஞ்சம் ஆர்கியூமெண்ட்லாம் நடந்துச்சு. ஆர்கியூமெண்ட்க்கு அடுத்து தான் இப்போ நம்ம செகண்ட் செஷன்லேயே உட்காந்துருக்கோம். அதுதான் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த வீடியோ ஃபைனலில் பார்க்குறப்போ உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஏன்னா நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஈகிள் ஹெட் செலக்ட் பண்ணேன். அது வந்து பார்க்குறதுக்கு காக்கா ஹெட் மாதிரி இருந்துச்சு. அதனால் அது காக்கா மாதிரி இருக்குன்னு சொல்லி நிறையா சண்டையெல்லாம் போட்டு இப்போ நீங்கள் பார்க்குறத வந்து திருப்பி அவர் மாடிஃபை பண்ணி திருப்பி டேட்டோ நிறையா ஒர்க்லாம் பண்ணி கொஞ்சம் ஆர்கியூமெண்ட்லாம் கம்ப்ளீட் ஆகி அப்புறம் தான் இந்த டேட்டோ ஒர்க்கை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து சிக்ஸ் ஹவர் கம்ப்ளீட்னால நான் ஷிப்லேருந்து ஏர்லியாகவே வந்துட்டேன். என்னதே ஏர்லியாக வந்தாலுமே நமக்கு ஒன் ஹவர் ரீடச்சப்புக்கு திருப்பி டைம் எடுத்துச்சு. அதனால தான் கொஞ்சம் டைம் லேட் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணி டென் தேர்ட்டிக்கு இந்த செஷனை ஷார்ப்பாக ஸ்டார்ட் பண்ணார். அவரை பற்றி நான் கூட அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டேன். என்னடா டேட்டோ சொதப்பிடுவாரோன்னு நினச்சேன். இப்போ பார்த்தீங்கன்னா நானே சிரிக்கிறது நல்லா பல்ல இழிக்கிறதெல்லாம் தெரியும். ஏன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்ச மாதிரியே எனக்கு பிடிச்சதுக்கு மேலேயே சொல்லணும்னா அவர் வந்து அவரோட ப்ரொஃபஷ்னல் ஒர்க் வந்து அவ்வளோதான் பண்ணிட்டார். எல்லாரும் சொல்லுவாங்க தப்புல இருந்தால் நம்ம கற்றுக்குவோன்ட்டு. ஆனால் டேட்டோவை பொறுத்தவரையும் மட்டும் என்னோடய அட்வைஸ் உங்களுக்கு என்னென்னா, நீங்களும் இதே மாதிரி எதுவும் டேட்டோ போடணும்னு நினச்சிங்கன்னா உங்களோட முடிவில் ரொம்ப ஷார்ப்பாக இருங்க. உங்களோட இது ஃபைனல் ப்ராடக்ட் வந்து நீங்கள் எப்படி எதிர்பார்க்குறீங்கன்றதை ஆர்டிஸ்ட்டை முதலே சொல்லிடுங்க. ஏன்னா இது வந்து ஒன்ஸ் அ லைஃப் டைம் தான். ஒன்ஸ் உங்கள் இதில் போட்டாங்கன்னா அதை திருப்பி அழித்து மாற்ற முடியாது. அதான் டேட்டோவில் வந்து ரொம்ப பெரிய இது. மாற்ற முடியாதுன்னு சொல்ல முடியாது. மாற்றன்னா நீங்கள் அதுக்குன்னு திருப்பி மெடிக்கல் போய் நிறைய எக்ஸ்பென்சஸ் செலவு பண்ணி அப்புறம் தான் இது பண்ண முடியும். ஆனால் இப்படி ஒரு கிளாரிட்டி மைண்டோடு நீங்கள் வந்து உக்காந்திங்கன்னா உங்களோட ப்ராடக்ட் அதே மாதிரி ஆர்டிஸ்ட்டும் நல்லா ஆர்டிஸ்ட்டாக பார்த்து உட்காரணும். எனக்கு வந்து எனக்கு எதிர்பார்த்ததுக்கு மேலேயே அவர் ஃபினிஷிங் வந்து சூப்பராக கொடுத்துட்டாரு. நீங்களே வீடியோவை கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் என்னன்னு தெரியும். இப்போ ஆல்மோஸ்ட் ஃபினிஷிங் டச் தான் போயிட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் ஷேடிங் இதெல்லாம் இருக்குது. அதே மாதிரி டேட்டோவில் வலி இதை பற்றி நிறைய பேர் சொல்லுவாங்க, டேட்டோ போடுறப்போ வலிக்குமா என்னன்ட்டு. எனக்கு வந்து வலின்றது பெருசாக தெரியலை. ஆனால் இப்போ வலிச்சு பின்னாடி போடுறப்ப. அதே மாதிரி பார்ட் ஆஃப் the பாடி எங்கே போடுறாங்களோ அதை பொறுத்து தான் டேட்டோவோட வலி இதெல்லாம் இருக்கும்.
Say hi.
என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை பார்த்தீங்கன்னா ஷோல்டரில் இந்த இடத்துல ஹேண்டில் போடுறப்ப ஃப்ரண்ட்டில் போடுறப்ப வலி ஒன்றும் தெரியல. ஆனால் பின்னாடி எவ்வளோக்கு எவ்வளோ அவர் ஷேடிங் பண்ணாரோ அப்போ தான் வலி ரொம்ப அப்படியே எரியிற மாதிரி இருந்துச்சு.
அவர் டேட்டோவை என்ன சொல்கிறாருன்னு பாருங்க. How it's look?
Hum?
What you say?
Is a, is bad boy. Tatuagem de bad boy.
சிம்பிளாக சொல்லணும்னா டேட்டோ போடுறது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ ஒரு நீடில் எடுத்து உங்களோட ஸ்கின்னில் அப்படியே லைட்டாக மேலாக உரசுனீங்கன்னா எப்படி இருக்குமோ அதே எரிச்சல் தான் இருக்கும் டேட்டோ போடுறப்ப.
ஃபைனலாக இவர் தான் நம்ம டேட்டோவை போட்டிருக்காரு. முடிச்சாச்சு இன்னைக்கு பாருங்க. டூ செஷன் ஆக்சுவலாக.
Aí eu vou ser o último da take. Muito bom, muito bom.
அப்படியே ரோடை கிராஸ் பண்ணி நம்ம ஊர் மாதிரியே அப்படியே கப்பலுக்கு போயிட வேண்டியதான். டேட்டோவை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சாச்சு. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம டேட்டோ செஷனை என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அரௌண்ட் the world நான் எங்கே போனாலும் அங்கே இருக்க டிஃப்ரெண்ட் திங்ஸை நம்ம சேனலில் ரெகுலராக எடுத்து அப்டேட் பண்ணுறேன். Ship Karthik சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய் பாய்.